தினமும் வந்து நம்ம திராட்சை பழம் வந்து ஒரு 100 கிராமாவது சாப்பிட்றது என்ன ஆகும் அப்படின்னா நல்லது, ரொம்ப நல்லது. கல்லீரல் சூட்டை வந்து தணிக்கும். நம்ம வந்து உடற்பயிற்சி செய்கிறோம், நல்லா ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நல்லா ஓட்டப்பயிற்சி செய்கிறோம், நடைப்பயிற்சி செய்கிறோம், உடம்பு ரொம்ப சூடாகும். சூடாகும்போது உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, உணவு செரிமானம் தடைபடும். சும்மா இருந்துட்டாக்கா உடம்புல வந்து அந்த செரிமானம் அது ஒரு தன்மை. அதற்கேற்ற சும்மா இருக்கிற ஒருத்தருக்கு வந்து உணவு முறை வேறு. ஆனால் அதே டைமில் ஒருத்தர் உடற்பயிற்சி செய்கிறார், உடல் உழைப்பில் ஈடுபடுகிறார், அப்போ வந்து உடம்பு ரொம்ப சூடாகும். அப்போ அவர் வந்து தனது உணவு முறையை மாற்றியாக வேண்டும், வேறு உணவு மாற்றியாக வேண்டும். நல்லா வந்து உடம்பு சூடாகிற அந்த உடம்பை தணிக்கின்ற உணவு முறை, உடல் சூட்டை தணிக்கின்ற உணவு முறையை எப்போ அவர் சாப்பிடணும் அப்படின்னா, சும்மா இருக்கிறவர் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா இருக்கிறவருக்கு உடம்பு சூடாக போகிறதில்ல. உடல் உழைப்பில் ஈடுபடுகிறவர், உடற்பயிற்சி செய்கிறவர்களுக்கு உடம்பு சூடாகும். அப்போ சூடாகும்போது ஒரு டெய்லி ஒரு 3 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டா சரியாக போயிடுமா? தண்ணி குடிச்சிட்டாலாம் உடம்பு சூட்டை வந்து இந்த சூட்டை தணிக்கணும் அப்படின்னா அதுக்கு தண்ணி மட்டுமே போதாது. தண்ணியும் குடிக்கணும், தண்ணி மட்டுமே போதாது. சில உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். கண்டிப்பாக திராட்சை உணவு எடுத்துக்கணும். திராட்சை வந்து இந்த மாதிரி உடற்பயிற்சி செய்கிறவர்கள், உடல் உழைப்பில் ஈடுபடுகிறவர்கள் தினமும் என்ன பண்ணணும்னா ஒரு 100 கிராம் அளவுக்காவது திராட்சை சாப்பிடணும். சாப்பிட்டாக்கா அந்த கல்லீரலில் உள்ள சூடு அதெல்லாம் வந்து நீங்கிவிடும். இந்த உணவு செரிமானத்தில் எந்த தடையும் இருக்காது. நல்ல மலச்சிக்கல் இல்லாமல் மலம் வந்து நல்லா வெளியேறும். அதனால் திராட்சை வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு உணவு. அது வந்து உடற்பயிற்சி செய்கிறவர்கள், உடல் உழைப்பில் ஈடுபடுகிறவர்கள் கண்டிப்பாக சாப்பிடணும், சாப்பிட வேண்டிய ஒரு. அப்போ தான் உடல் சூட்டை இது வந்து எளிதாக தணிக்கும். வெறும் தண்ணி மட்டுமே குடித்து 3 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டா மட்டும் உடல் உழைப்பில் ஈடுபடுவதாலும் உடற்பயிற்சி செய்வதாலும் அந்த அந்த உடல் சூடு தணிந்து விடாது. இந்த மாதிரி உணவுகளையும் நம்ம எடுத்துக்கணும் கண்டிப்பாக. அது திராட்சை உணவு. வேறு என்ன இருக்குது? அந்த உடல் சூட்டை தணிக்கிறதுல திராட்சை ரொம்ப முக்கியமானது. நல்லா பன்னீர் திராட்சையை வந்து நல்லா தண்ணியில் போட்டு அதில் உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அப்புறமா ஒரு கைப்பிடி ஒரு 100 கிராம் அளவுக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல உடற்பயிற்சி செய்வதாலும் உடல் உழைப்பினாலும் உடலில் ஏற்படுகிற சூடு, அதனால் ஏற்படுகிற இந்த உடல் இயங்குவதில் உள்ள தடை, உணவு செரிமானம் ஆகிறது இருக்கும், அதில் உணவு செரிமானம் சரியாகாது, அதெல்லாம் அது சரி செய்யக்கூடிய திறன் வந்து இந்த திராட்சைக்கு இருக்குது. அதே நேரத்தில் திராட்சையை எவ்வளோதான் சாப்பிட்டாலும் எனக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குதுங்க அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னா, திராட்சையெல்லாம் நான் இந்த மாதிரி இட்லி பூரி பொங்கல் தோசை சாப்பிட்டுட்டு திராட்சை சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்களுக்கு திராட்சையெல்லாம் வேலை ஒழுங்காக செய்யாது.
பழங்களை சாப்பிட்டாக்கா யாருக்கு வேலை செய்யாது ஒழுங்கா? பழங்கள் வந்து யாருக்கு நன்மையை தராது அப்படின்னா, இந்த அரிசி, கோதுமை, கேழ்வரகு போன்ற தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் பழங்களை சாப்பிட்டீங்கன்னா பழங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யாது. அதனால் பழங்களை நீங்கள் வந்து பழங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போகிறதுக்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் சாப்பிடுகிற அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சாதம், பழைய சாதம், புது சாதம், பரோட்டா, பேக்கரி உணவுகள் இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு இட்லி சாப்பிட்டு 2 வாழைப்பழம், அப்படி சோறு சாப்பிட்டு ஒரு கைப்பிடி திராட்சை, இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு அது நல்லா வேலை செய்யணுமா? செய்யாது. அதனால் வந்து இந்த தானிய உணவுகளை தவிர்த்து விட்டு நீங்கள் திராட்சை எடுத்து பாருங்கள், திராட்சை சாப்பிட்டு பாருங்கள். இந்த இட்லி, பூரி, பொங்கல் இது போன்ற உணவுகளை தவிர்த்து விட்டு ஒரு மற்ற உணவுகள், கீரைகள், காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள், கடலைகள், கிழங்குகள், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் திராட்சை பழம் சாப்பிட்டு பாருங்கள். நல்ல உணவு செரிமானமாகும். நல்ல உணவு செரிமானமாகும், உடல் சூட்டை நல்லா தணிக்கும், உடல் பருமனை குறைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த திராட்சை பழம்லாம் அவ்வளோ அற்புதமான ஒரு உணவு. தினமும் 100 கிராம் வந்து சாப்பிட வேண்டிய ஒரு உணவு.